கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் யோவான் பதினாறு முப்பத்தி மூன்று. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உபத்திரங்களின் வழியாக நாம் கடந்து செல்லும் போது உலகத்திலே நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. சமாதானத்தை இயேசுவால் மட்டுமே நமக்கு தர முடியும். அவரிடத்தில் தான் இந்த சமாதானம் உண்டு. உலகத்தின் பாடுகள், துன்பங்கள் நம்மிடத்தில் உள்ள சமாதானத்தை அது ஒரு நாளும் எடுத்து போட முடியாது. உலகத்தை ஜெயித்தவர், சத்துருடைய வல்லமையை முறியடித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். ரோமர் எட்டு முப்பத்தி ஆறுல நாம் வாசிக்கிறோம். உபத்திரவமோ துன்பமோ வியாகுலமோ நியாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றிலும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் தான் நமக்கு ஜெயத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். நமக்கு துன்பம் வரும் பொழுதெல்லாம் நாம் சோர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். நாம் மனம் தளர்ந்து போகாமல் இருக்க வேண்டும். தேவ வசனம் நமக்குள் நிலைத்திருக்கும் பொழுது நாம் சத்துருடைய வல்லமைகளை நாம் ஜெயிக்கிறவர்களாய் இருக்கிறோம். இந்த தேவ வசனம் நமக்குள்ளே எப்பொழுது நிலைத்திருக்கிறதோ அப்பொழுது நாம் விசுவாசத்திலே நாம் நிலைத்திருப்போம். விசுவாசம் கேள்வியினாலே வருகிறது, கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வருகிறது என்று ரோமர் பத்து பதினேழுல நாம் வாசிக்கிறோம். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமாய் இருக்கிறது. எபிரேயர் பதினொன்று முப்பத்தி மூன்றில் நாம் பார்க்கிறோம், விசுவாசத்தினாலே அவர்கள் ராஜ்யங்களை ஜெயித்தார்களாம். எண்ணாகமம் பதிமூன்று முப்பதிலே நாம் பார்க்கிறோம், காலேப் மோசேயை பார்த்து சொன்னபோது, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்துக் கொள்வோம், நாம் அதை எளிதாக ஜெயித்துக் கொள்ளலாம் என்றார். அவனோடு கூட போன மற்ற மனிதர்களோ அவர்களோடு எதிர்த்து நிற்க நம்மாலே கூடாது என்று சொல்லி துர்ச்செய்தியை பரப்பினார்கள். காலேப் ஆண்டவர் மேலே வைத்த விசுவாசத்தினாலே எளிதாக அதை ஜெயித்து கொண்டு அந்த தேசத்தை சுதந்திரித்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே உபத்திரங்கள் உண்டுதான், பாடுகள் உண்டுதான். ஆனாலும் நாம் திடன் கொள்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாம் தைரியமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். உலகத்தை ஜெயித்த ஜெய கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய கடினமான பிரச்சனைகளிலும் நம்முடைய கடினமான சூழ்நிலைகளிலும் ஆண்டவர் நமக்கு அதை எளிதாய் ஜெயிப்பதற்கு உதவி செய்வார். ஆகவே நம்முடைய கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒவ்வொரு நாளும் ஜெயத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.